Hi friends, welcome to Riya's Hub. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புதினா துவையல். புதினா துவையலுக்கு தேவையான பொருட்கள்: புதினா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு பூண்டு, இஞ்சி, தேவைக்கான அளவு புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய். ஒரு வாணலில் தேவைக்கேற்ப எண்ணெய், எண்ணெய் காய்ந்த அப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, பொன்னிறமாக உளுத்தம்பருப்பு வறுக்கணும். சிறிய தீயில வச்சு வறுங்க. சில பேர் புதுசாக கற்றுக்குறீங்கன்னா தீஞ்சிரும், அதனால் பொன்னிறமாக வறுங்க. காய்ந்த மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுங்க. பொன்னிறமாக வறுத்த அப்புறம் புதினா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அந்த புதினாவை நம்ம அதில் ஆட் பண்ணணும். புதினா இந்த அளவு வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துனா ஒரு மாதிரி அந்த புதினா துவையல் வந்து ரொம்ப பிளாக்கிஷாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்காது. ஸோ இந்த அளவு வறுத்த அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம புளி எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க, புளியை போட்டுருங்க சூட்டில். அந்த சூட்டில் புளி இருக்கும். இதை ஆறட்டும். ஆறுன அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது ஆறுந்த அப்புறம் நான் ஜாரில் மாற்றி இதுக்கு தேவையான உப்பு போட்டேன். கொஞ்சம் தாளிப்பு எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுனா சுவையான புதினா துவையல் ரெடி. இது சுட சுட சாத்தோட போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.